இன்றைக்கு 2025 ஜூன் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 8ஆம் தேதி தேய்பிறை. சூரிய உதயம் காலை 5:54. திதி இன்று முழுவதும் துவாதசி. கிருத்திகை விரதம். கூர்ம ஜெயந்தி இன்று முழுவதும். சித்தயோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். மிதுன லக்னம். நட்சத்திரம் பரணி. மதியம் 3:52 PM. பின் கார்த்திகை. கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம். ஹஸ்தம். சித்திரை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மதியம் 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. செய்யக்கூடியவை: கடன் வசூல், ஆன்மீக காரியங்கள், சலூனுக்கு செல்லுதல், கெட்ட பழக்கம் விடுதல் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: ஆலோசனை, பயணம், நேர்காணல், மருத்துவ ஆலோசனை தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் அன்பு, ரிஷபம் பிரீதி, மிதுனம் ஆக்கம், கடகம் உயர்வு, சிம்மம் துன்பம், கன்னி செலவு, துலாம் ஆதரவு, விருச்சிகம் நன்மை, தனுசு அமைதி, மகரம் வரவு, கும்பம் பக்தி, மீனம் கோபம்.